Hello friends, welcome to S K Samayal. இன்றைக்கி நாம் பீக்கங்காய் கடையல் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இது இட்லி தோசைக்கு சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் இட்லிக்கு செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். அதுக்கு பீக்கங்காய் பிஞ்சு காயை எடுத்துக்கங்க. பிஞ்சு காயை எடுத்து மேல் தோல் சீவிட்டு இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கங்க. ஒரு கால் கேஜி பீக்கங்காய், பெரிய வெங்காயம் ஒன்று, பச்சை மிளகாய் நாலு, கருவேப்பிலை, தக்காளி ரெண்டு தக்காளி எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம், கொத்தமல்லி தழை கொஞ்சம். ஜீரகம் ஒரு ஸ்பூன் போடுங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒவ்வொரு டைமும் நம்ம சாப்பிட்றப்ப அந்த ஜீரகத்தோட வாசம் ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க நீ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு குக்கரை அடுப்பில் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. குக்கர் காஞ்சும் ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். இது வேலைக்கு போகிறவங்களாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காலையில் இட்லி தோசைக்கும் ஆகிடும், மதியானம் லஞ்சுக்கும் ஒயிட் ரைஸ்க்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை வந்து கெட்டியாக கடையணும், ரொம்ப தண்ணி விட்டு கடைஞ்சிடாதீங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஆஃப் டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு பொரிஞ்சோடனே வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கங்க. பச்சை மிளகா, கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் ஜீரகம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சுன்னா விடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி பொடியாக நறுக்கிறதை ஆட் பண்ணிக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கணும். அடுத்து பொடியாக நறுக்கி வச்ச பீக்கங்காயை ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு ஆஃப் டீஸ்பூன் மஞ்சள் தூள். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுறலாம். இந்த கிளாஸில் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றுறேன் நான். சின்ன கிளாஸில். ரொம்ப தண்ணி ஊற்றுனீங்கனாலும் தண்ணி ஆகிடும். இது கெட்டியாக இருந்தால் தான் சாப்பாட்டுக்கும் இட்லி தோசைக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் குக்கர் மூடி போட்டு ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம். வெயிட் போட்டு மூடி வச்சிட்டோம். அஞ்சு விசில் வந்தால் தான் நல்லா பீக்கங்காய் நல்லா வெந்து கடையிடும்.
அஞ்சு விசில் வந்து குக்கர் அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா பீக்கங்காய் வெந்துருச்சு. இப்போ இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம அடுப்பு பற்ற வச்சு ஒரு ரெண்டு கொதி விடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம கொதிக்க வைக்கிறனால பச்சை வாசமெல்லாம் போய் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொத்தமல்லி தழை கொஞ்சம் தூவி விட்டுருங்க. தண்ணி ரொம்ப ஊற்றி நீங்கள் வடிச்சிங்கன்னா அதில் இருக்கிற காயில் இருக்க சத்தெல்லாம் வெளில போயிடும். அதனால் தண்ணி குறைய வச்சு வேக வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து கடைஞ்சிடலாம். அதுக்கு முன்னாடி ஒரு அரை கிளாஸ் பால் நீங்கள் காய வச்சு ஆற வச்சின பாலை இதில் மிக்ஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. ஊற்றி ஒரு நிமிஷம் கொதிக்கிட்டுன்னு நீங்கள் அடுப்பா ரொம்ப கொதிக்கூட வேண்டாம். பால் ஊற்றி கடையிறப்ப பீக்கங்காய் குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு கொதி வந்தாச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நீங்கள் மத்து போட்டு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். பீக்கங்காய் கடைஞ்சி வேறு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம். இது பால் ஊற்றி பீக்கங்காய் கடையிறப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பால் பிடிக்கலைன்னா நீங்கள் பால் அவாய்ட் பண்ணிக்கலாம். இது இட்லி தோசைக்கு, ஒயிட் ரைஸ்க்கு எல்லாத்துக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது இட்லியோட வச்சு சர்வ் பண்ணலாம். சுட சுட இட்லியோட வச்சு சாப்பிட்றப்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Daily idli தோசைக்கு சட்னி சாம்பார்னு வச்சு ரொம்ப போர் அடிக்கும். அதனால் கொஞ்சம் வித்தியாசமாக இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.